திருச்சிற்றம்பலம். வணக்கம். இந்த பதிவிலே திருநெய்த்தானம் என்ற திருத்தலத்தில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த அந்த பதிகத்தின், அதாவது ஐந்தாம் திருமுறையில் அமைந்துள்ள அந்த பதிகத்தின் எட்டாவது பாடலை சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். உச்சிமேல் விளங்கும் இளவெண்பிறை பற்றி ஆடரவடும் ஆடு அறவடும் சடைப்பெய்தான் நெற்றி ஆறழல் கண்ட நெய்த்தானனை சுற்றி மெய்தொழுவார் சுடர்வாணரே. இப்போ இங்கே இங்கே தொழும் அந்த அடியார்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இறைவன் வந்து என்ன செய்கிறாரு? உச்சி மேல் விளங்கும் இளவெண் பிறை பற்றி இருக்கிறாராம். உச்சி மேல்னா வானத்திலே சுற்றி திரிந்து கொண்டிருக்கும் அந்த இளம் பிறையை அந்த சந்திரன் வந்து சரணாகதி அடையும் பொழுது அந்த ஒரு கலையை எடுத்து சூடிக்கொள்கிறார் அல்லவா பெருமான், அதை சொல்கிறாரு. உச்சி மேல் விளங்கும் இளவெண் பிறை பற்றி, அதனை பற்றி சூடிக்கொண்டு அதோடு கூடவே ஆடரவடும் சடை பெய்தான். சடையில் வந்து இந்த மதியையும் சூடியிருக்காரு, அது கூட ஆடு அரவம் ஆடுகின்ற அந்த அரவத்தையும் பாம்பினையும் சடையிலே வைத்து கொண்டான். பெய்தான்னா வைத்து கொண்டான் அப்படின்னு, அணிந்து கொண்டான் அப்படிங்கிற பொருள் வருது. அப்போ வந்து இங்கே பெருமான் வந்து என்ன செய்கிறாராம்? மதியையும் சூடிக்கொள்கிறார், அரவத்தையும் சூடிக்கொள்கிறார். சாதாரணமாக இரண்டும் பகையானது, ஒன்று அந்த வந்து நிலவை விழுங்க அந்த அரவம் வருகிறது அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். பாம்பு வரும் வந்து நிலாவை விழுங்கிரும் அப்படின்லாம் நம்ம படிச்சிருப்போம் இந்த சந்திர கிரகணத்தின் போது அதெல்லாம். அப்போ இப்படிப்பட்ட பகை பொருட்கள் வந்து ஒன்றுடன் ஒன்று கூட சேர்த்து நான் தன்னுடைய சடையில பெருமான் வைத்துக் கொள்கிறாராம். இதை பற்றி பாடியிருக்காரு. இதை வந்து திருஞான சம்பந்த சுவாமிகளும் ரொம்ப அழகாக பாடுவார். நல் இமையோர் முடிதோய் கழலீர் சொலீர் பின்னு செஞ்சடையில் பிறை பாம்புடன் வைத்ததே அப்படின்னு. என்ன சுவாமி இப்படிப்பட்ட பகை பொருட்களை ஒரே இடத்துல உங்களோட சடையிலே அணிஞ்சு கொண்டிருக்கிறீர்களே அப்படின்னு ரொம்ப அழகாக பாடுவார். இப்போ இறைவனுடைய அருளாட்சியிலேருந்து அந்த பகை மிருகங்கள் அனைத்துமே பகை மிருகங்களான புலி, சிங்கம், கரடி, மான் போன்றவை எல்லாம் ஒரே இடத்துல வந்து இப்போ தரிசிக்கும் இருக்கும், அந்த பகையை மறந்து இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவோம். அப்படிங்க வந்து பெருமான் வந்து பிறையையும் பாம்பையும் தன்னுடைய சடையில் சூடி கொண்டிருக்கின்றாராம். அதை சொல்கிறாரு. அவர் வந்து நெற்றி ஆறழல் கண்ட நெய்த்தானன் அப்படிங்கிறார் அந்த பெருமானை. நெற்றி ஆறழல் கண்ட நெய்த்தானன், நெற்றியில் வந்து அழல் நெருப்பு வரும்படியாக அந்த நெற்றி க வரும்படியான அந்த நெற்றி கண்ணை உடையவராக நமது பெருமான் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து மற்றொரு பாடலில் இந்த நெற்றிக்கண்ணை பற்றின குறிப்பு வந்து இன்னொரு பாடலில் அப்பர் சுவாமிகள் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அதாவது உமையம்மை வந்து அவருடைய இரண்டு கண்களையும் விளையாட்டாக பொத்தும் பொழுது இந்த உலக இயக்கத்திற்காக பெருமான் வந்து அந்த நெற்றிக்கண்ணை வந்து திறப்பார் அப்படிங்கிற செய்தியை வந்து சொல்லியிருப்பார். அந்த பாடலை இப்போ படிக்கிறேன். இது வந்து திரு நான்காம் திருமுறையில் அமைந்துள்ள ஒரு பாடல் இது. நலமளி மங்கை நங்கை விளையாடி ஓடி நயனத்தலங்கள் கரமா உலகினை ஏழு முற்றும் இருள் மூட மூட இருளோட இருள் ஓட நெற்றி ஒருகன் அலர்தர அஞ்சி மற்றை நயனம் கைவிட்டு மடவாள் இறைஞ்ச மதிபோல் அலர்தரு ஜோதி போல அலர்வித்த முக்கன் அவனா நமக்கோர் சரணே அப்படின்னு பாடியிருப்பார். இந்த முக்கனோட வரலாற்று ரொம்ப அழகாக இந்த ஒரு பாடல்லையே அப்பர் சுவாமிகள் பாடியிருப்பார். அப்படி அந்த செய்தியை தான் இங்கேயும் சொல்கிறாரு. நெற்றி ஆறழல் கண்ட நெய்த்தானனை, அந்த ஒரு இந்த உலக இயக்கத்திற்காக பெருமான் வந்து அந்த நெற்றிக்கண்ணை திறக்கிறார். அந்த கருணை செயலை சொல்கிறாரு. நெற்றி ஆறழல் கண்ட நெய்த்தானனை சுற்றி மெய்தொழுவார் சுடர்வாணரே. அப்படிப்பட்ட அந்த மெய்த்தானத்து நெய்த்தானத்து இறைவனை வந்து சுற்றி யாரெல்லாம் சுற்றி சுற்றி வந்து, அதாவது இந்த உள்ளம் பெருமானை வந்து இந்த மெய் மட்டும் சுற்றி வரக்கூடாது, உடல் மட்டும் சுற்றி வராமல் உள்ளமும் சேர்ந்து சுற்றி சுழல வேண்டும். அப்படி அந்த பெருமான் மீது அன்பு கொண்டு நம் சிந்தனைகள் எப்பவுமே சிவ சிந்தனையிலேயே சுற்றி சுற்றி வரும்படியாக சுற்றி மெய்தொழுவார் சுடர்வாணரே. அப்படி யாரெல்லாம் தொழுகிறார்களோ அவர்களெல்லாம் பதிஞானத்தை மிக எளிதாக பெற்று விடுவார்கள், சிவஞானத்தை பெற்று பிரகாசமடை பிரகாசிப்பார்கள் அப்படின்னு இந்த எட்டாவது பாடலில் சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.